ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, பன்முகம் கொண்ட பாபாவை சீடர்கள் பதிக்கின்றனர். ஆனால் பாபாவுக்கு ஒரே ஒரு முகம்தான், அது அப்பாவினுடைய இன்முகம். கண்டதும் அடைந்திட துடிக்கும் நமது மனம். அதை முன்கூட்டியே அறிந்து பாபா நமக்கு அதனை அடைய செய்திடுவார். முக்காலமும் அறிந்தவர்தான் நம்முடைய சாயப்பா. எக்காலமும் நம்முடன் வருபவர்தான் நம்முடைய சாயப்பா. நம்முடைய சாயப்பா நமக்கானவர். எனவே நல்லதை மட்டுமே சாயப்பா முன் வைப்போம். நற்பலன்களை நாம் அடைந்து கொண்டே இருப்போம். வானில் ஒரே ஒரு சூரியன்தான், அதுபோல இந்த பூமியில் ஒரே ஒரு சீரடிதான். சூரிய நமஸ்காரமும் சீரடி நமஸ்காரமும் நம்முடைய உடலையும் நம்முடைய வேண்டுதலையும் மேலும் மேலும் திடப்படுத்தி கொண்டே இருக்கும். இந்த சாயி மந்திரத்தோடு நீ இந்த நாளை தொடங்கிப்பார். சகல சௌபாக்கியங்களும் உனக்கு வந்து கொண்டே இருக்கும். சகல சௌபாக்கியமும் உன்னை வந்து சேர அந்த சீரடி சாயப்பாவே உன்னை ஆசீர்வதிப்பார். ஓம் சாயி நமோ நமக. ஸ்ரீ சாயி நமோ நமக. ஜெய ஜெய சாயி நமோ நமக. சத்குரு சாயி நமோ நமக. சீரடி சாயப்பாவுக்கு சரணம் என்று இந்த மந்திரத்தை நீ முடித்துப்பார். ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது இதை நீ சொல்லிப்பார். அந்த நாட்கள் உனக்கு எப்படி இனிமையாக செல்கிறது என்று நீயே கண்கூடாக பார்ப்பாய். கலியுகத்தின் தெய்வம். கலியுகம் என்றாலே ஒரு மாபெரும் துக்கக்கடல்தான். அதில் வசிக்கும் அனைத்து மனிதர்களும் மீன்களை போன்றவர்கள். எப்போதும் நீந்துவது தவிர்க்க முடியாதது. எப்போது ஓய்வாக இருக்கின்றாயோ அப்போது கஷ்டங்கள் வராமல் இருக்காது. வாழ்க்கை என்பது பலருக்கு ஒரு நிரந்தர போராட்டமே. அந்த போராட்டத்தில் அலைச்சல்தான் மிஞ்சிமையொழிய நமக்கு அமைதி கிடைக்காது, சாந்தி இருக்காது. கிடைத்த போது உண்பது, கிடைக்காத போது பட்டினி இருப்பது, இது தவிர்க்க முடியாது என்பது உங்களுக்கு நன்றாக தெரிந்ததே. இவையெல்லாம் உன்னுடைய முயற்சியின்றி அதனை மீறி உனக்கு கிடைப்பது என்ன? ஒன்றுமில்லை. இருந்தாலும் பலவிதமான ஏக்கத்தையும் விடுவதில்லை உன்னுடைய மனமானது. அதற்காக நீ போராடுவதையும் விடுவதில்லையே. நீ இப்படி என் நினைப்பின்றி அலைந்து கொண்டிருந்தால் நான் உனக்கு எந்த விதத்தில் உதவி செய்ய முடியும்? நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா? நான் நீர் நிறைந்துள்ள குடம் போன்றவன். குடத்தருகில் நீ வராவிட்டால் உன்னுடைய தாகம் எப்படி தீரும்? நீ என் அருகில் வந்துதானே ஆக வேண்டும். அப்போதுதானே உன்னுடைய தாகம் தீரும். நிரந்தரமாக உன்னுடைய தாகத்தை தீர்க்கும் முயற்சியை யார் செய்வார்கள்? எதற்காக செய்வார்கள்? உன்னுடைய தேவைக்காக உன்னுடைய சக்தியை நீதான் உபயோகிக்க வேண்டும்.
உனக்கான ஏங்குதல் போராட்டங்களை எல்லாம் விடுத்து என்னையே எப்போதும் நீ சார்ந்திரு. நான் உன் கூடவே எப்போதும் இருப்பேன். நான் உன்னுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக வருவதற்குள் உன் மனமானது சஞ்சலமடைந்து எங்கெங்கோ சென்று கொண்டிருக்கிறது. நான் உனக்காகவே இருக்கின்றேன். உன் பாரத்தை என் மேல் சுமத்து. உனக்கு மன அமைதி கிடைக்கும், சாந்தி நிலவும். உன் மனமானது எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க என்னுடைய மந்திரத்தை சொல்லிக்கொண்டே வா. என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. என்னை வணங்குபவர் என் வாழ்வை பற்றி எண்ணி என்னை நினைவில் இருத்திக் கொள்வர். அவர்கள் உலகப் பொருட்கள் உணர்ச்சிகளெல்லாம் கவனம் செலுத்த மாட்டார்கள். என் அடியவர்கள் என்னையே நம்பியிருப்பார்கள். நீயும் நம்பிப்பார்.